இளைய தளபதி vijay நடிப்பில் kalaipuli s thanu தயாரித்த theri திரைப்படத்தை செங்கல்பட்டு ஏரியாவைச் சேர்ந்த விநியோகஸ்தர்கள் திரையிட மறுத்த விவகாரம் தற்போது விஸ்வரூபம் எடுத்துள்ளது. அட்வான்ஸ் பணம் கொடுக்காமல் படத்தை கேட்டதாக தயாரிப்பாளர் தரப்பிலும், அதிக விலை கேட்டதாக திரையரங்க உரிமையாளர் தரப்பிலும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது குறித்து ஆலோசனை செய்த தயாரிப்பாளர் சங்கத்தின் அவசர கூட்டம் இன்று கூடியது. இந்த கூட்டத்தில் தயாரிப்பாளர் சங்க தலைவர் kalaipuli s thanu, செயலாளர் சிவா உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தானு பேசியதாவது: theri படம் செங்கல்பட்டு பகுதியில் நிறைய தியேட்டர்களில் வெளியாகவில்லை. SBI cinemas மூலம் செங்கல்பட்டு பகுதிக்கு ரிலீஸ் செய்ய கொடுத்திருந்தோம். அவர்களும் சரியான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். அப்படி இருக்கும் போது சுமார் 75% தியேட்டர்களில் படம் வெளியாகவில்லை. விநியோகஸ்தர்கள் எதையோ எதிர்பார்த்து இப்படி செய்துள்ளனர். கடந்த சில நாட்களாகவே செங்கல்பட்டு பகுதியில் பிரச்சனை இருந்தது. இப்போது படத்தை ரிலீஸ் செய்ய விடாமல் செய்துவிட்டனர். இதனால் பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது என்று கூறினார். செயலாளர் சிவா பேசிய போது, படம் ரிலீஸ் ஆகி ஓடுவது என்பது கடினமாக உள்ள இந்த சூழ்நிலையில் தியேட்டர் உரிமையாளர்கள் இது போன்ற நடவடிக்கையால் தயாரிப்பாளர்கள் கடுமையாக பாதிக்கின்றனர். எனவே வரும் காலங்களில் வரக்கூடிய பெரிய படங்கள் இந்த தியேட்டர்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது. ஒரு படம் ஓடவில்லை என்றால் இழப்பின் வலி எப்படி இருக்கும் என்பது அவர்களுக்கும் தெரிய வேண்டும். ரசிகர்களின் ஏமாற்றத்தை போக்கும் வகையில் அப்பகுதிகளில் உள்ள மண்டபங்களில் ஸ்கிரீன் போட்டு உரிய அனுமதியுடன் படத்தை ஓட்ட ஏற்பாடு செய்தாலும் செய்வோமே தவிர இத்தகைய தியேட்டர்களுக்கு கொடுக்க மாட்டோம் என்று கூறியுள்ளார். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.